வாக்கு சேகரிச்சுட்டு அக்கா காளியம் அக்கா கூட அவங்களுடைய உதவியோட தான் நாங்க அன்னைக்கு வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு இருக்கோம் திடீர்னு நடுவுல விழுப்புரம் தொகுதி வந்துருது அது எங்களுக்கு தெரியல ஆனா மிகுந்த மக்கள் சரிந்த ஒரு கூட்டமா இருக்குது ஒரு ஒரு நல்ல பாயிண்ட் அது ஒரு மார்க்கெட் பாயிண்ட் மாதிரி நிறைய மக்கள் இருக்காங்க அப்போ கூட எல்லாம் சொல்கிறாங்க இது வந்து விழுப்புரம் தொகுதி அதனால இங்கே பேச வேணாம் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அடுத்த பாயிண்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க நாங்கள் கடந்தும் வந்துட்டோம் அந்த இடத்த கடந்தும் வந்துட்டோம் ஆனால் திரும்பவும் அக்கா சொல்கிறாங்க காளியம்மா அக்கா நம்ம முன்ன மற்ற அரசியல் கட்சிகள் மாதிரியமா நம்ம ஓட்டு கேட்டாம போய்கிட்டு இருக்கோம் அடுத்த தலைமுறையினின் வாழ்க்கைக்காக இருக்கோம் மக்கள் எங்க இருக்காங்களோ பேசுவோம் அவங்களுக்கு அறிவுரை சொல்லுவோம் மீட்டெடுப்போம் அதுதான் நம்ம கடமைன்னு சொல்லிட்டு திரும்பவும் வண்டியை திருப்பிட்டு போய் அந்த இடத்துல நின்று பத்து நிமிஷம் பேசிட்டு வந்தோம் இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் ஒரு பக்கத்துல இருக்கு இன்னொரு பக்கம் எப்படிப்பட்ட கூட்டம் இருக்கு ஒரு ஒரு கிராமத்திலயும் தெருவுக்கு தெருவு டென்ட் கொட்டா போட்டு மக்களை அடைச்சு வச்சு இருநூறு ரூபாய் கொடுத்து அனைத்து மனிதர்களையும் ஓட்டாக பார்க்கிற ஒரு கூட்டம் இந்த பக்கம் இருக்கு நீங்க யாரு பக்கம் நிக்க போறீங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க அரசியல் கட்சிகளுடைய கூட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒரு சொம்ப தூக்கிட்டு தட்டுல பூ வச்சுக்கிட்டு எதுக்காக நிக்கிறோம் எதற்கு நிக்கிறோன்றதுக்கு தெரியாம ஒரு கூட்டம் நின்றுட்டு இருக்கோம் ஆனா இந்த கூட்டத்தை பாருங்க கை குழந்தைகள் இருக்காங்க சின்ன சின்ன பிள்ளைகள் உக்காந்துகிட்டு இருக்காங்க அப்பா தோல்ல இந்த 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 சாமி பார்க்க வரும்போது தூக்கி வச்சுக்கிட்டு வருவாங்க தெரியுமா அந்த மாதிரி தூக்கி வச்சுட்டு தோல் மேல தூக்கி வச்சிட்டு பிள்ளைய தூக்கி வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க எதுக்கு சாமிய இல்ல என்னுடைய அண்ணன் சீமான பாக்குறதுக்கு ரெண்டும் ஒண்ணுதான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் எந்த தலைவனாவது ஒரு இடைத்தேர்தல் பொதுக்கூட்டத்துல நின்று வாக்குக்காக பேசுறத விட்டுட்டு தண்ணி எப்படி குடிக்கணும் சாப்பாடு எப்படி சாப்பிடணும் பசிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும் அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லி புரிய வைப்பாங்களா உண்மையாவே நாங்க வாக்குக்காக தான் வரோம் மக்களை வந்து வாக்காளர்களை தான் பாக்குறோம் எங்களுக்கு அதிகாரம் வர்றது மட்டும்தான் எங்களுடைய இலக்கு மக்களை ஆளணும்னு மட்டும்தான் துடிக்கிறோன்ற ஒரு தலைவன் இந்த மாதிரி பேசுவாங்களான்னு சிந்திச்சு பாருங்க முடிஞ்ச அளவுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு நூத்தி ஒரு சதவீதம் மக்களிடம் கொண்டு போய் எங்க கருத்துக்களை சேர்த்துட்டோம் இதுக்கு மேலேயும் நாங்க எப்படிமா சொல்லி புரிய வைக்கிறது ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன் ஒரு ஆசை இல்லையா ஒரு ஏக்கம் இல்லையா ஒரு மாற்றம் வரணும்னு உங்க மனசுல எண்ணம் இல்லையா அடுத்த தலைமுறைக்காக வழி விடுங்கன்னு தானே கேட்கிறோம் சுயநலத்திற்காக ஓட்டு போட்டுக்கிட்டது போதும் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுக்கிறது போதும் அப்பா சொல்லி பார்த்தது போட்டது கணவர் சொல்லி பார்த்து போட்டது அடுத்தவங்க சொல்லி போட்டது இதெல்லாம் முடிஞ்சிருட்டோம் ஒரே ஒரு முறை அடுத்த தலைமுறைக்காக உங்க வீட்டு பிள்ளைங்களுக்காக ஓட்டு போடுங்களேன் உங்க சுயநலத்தை கொஞ்சம் தள்ளி வைங்க அடுத்த தலைமுறைக்கு வழியை விடுங்க அவங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்குது அதனால ஒரு சின்ன ஒரு சுருக்கமாக இதை நான் முறிச்சுக்கிறேன் தருமபுரியில நான் என்னுடைய கட்சி உறவுகள் முன்னாடி ஒரு விஷயத்த பத்தி பேசியிருப்பேன் வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சு அன்னைக்கு மதியானம் அன்னைக்கு சாயங்காலம் பேசியிருப்பேன் பிஜேபி கூட்டணியில இருக்க ஒரு ஒரு கட்சியை நான் வீழ்த்தினது எனக்கு பெருமை அப்படிங்கறத நாங்க பதிவு பண்ணிருப்பேன் அதாவது பிஜேபிய நான் வீழ்த்தினதே என்னுடைய வெற்றி ஒரு வெளியில இருந்து வந்த பொண்ணு பிஜேபிய பத்தி பேசி பிஜேபிய இந்த மண்ணுல நான் போட்டியிட்ட மண்ணுல வேறு ஊன விடலைன்றது எனக்கு பெருமைன்றதான் நான் குறிப்பிட்டிருப்பேன் அந்த இடத்துல என்னுடைய எதிர்கட்சினா இருக்கக்கூடிய வேட்பாளரை பத்தி நான் பேசவே இல்லை அதை எப்படி சித்தரிக்கணுமோ அப்படி சித்தரிச்சு நான் மதிக்க கூடிய பேரன்பு செலுத்தக்கூடிய என்னுடைய அண்ணன் அன்புமணி அவர்கள் பேசினது எனக்கு மிகப்பெரிய வருத்தம் அளிக்குது என்னோட மோதணும்னா என் அண்ணனோட மோதணும்னா எங்களுடைய கருத்துக்களோட மோதுங்க அண்ணா தயவு செஞ்சு அவதூறுகளோட மோதாதீங்க இது அடுத்த தலைமுறைக்கான அரசியல் அதை மீண்டும் மீண்டும் அவதூறு பரப்பி அடுத்த தலைமுறை அரசியல நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க அவங்களுக்கு திரும்பவும் பயத்தை உண்டு பண்ணாதீங்க எங்களை பார்த்து வர தலைமுறைய இப்படி தான் போல ஏதாவது ஒரு நல்லது பேசினா அவதூறு வந்து சேருது ஒட்டுமொத்த விக்கிரவாண்டிக்கும் இது பரவி இருக்குன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா அங்க மக்கள்கிட்ட போய் சொல்லி இருக்காருன்றத பாத்துக்கோங்க அதனால அண்ணா நான் என்ன கேக்குறேன் இன்னொரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க நீ யாரமா வெளில விட்டுருக்க யாரமா வெளில விட்டுருக்க திமுகவை தானே அப்படின்னு சொல்லுவீங்க நான் ஒரே ஒரு விஷயம் கேக்குறேன் நீங்க சொன்ன மாதிரி நான் திமுகவை தர்மபுரியில வெளில விட்டு وده மீதி 39 தொகுதியிலே நீங்க யாரேனா வெல்ல விட்டுருக்கீங்க நீங்க யாரேனா வெல்ல விட்டுருக்கீங்க உங்களுடைய தவறான கூட்டணில தான் கூட்டணியால தான் அந்த திமுக கூட்டணி முப்பத்தி 39 இடங்களையும் கைப்பற்றி இருக்காங்க நீங்க ஏற்கனவே இருந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோட கூட்டணியில் இருந்திருந்தா குறைந்தபட்சம் ஒரு 10 இடத்தைையாவது நீங்க கைப்பற்றி இருக்கலாம் அல்லவா எங்களோட மோதுறதா மோதறதா கர்தியளோட மோதுங்க சித்தாந்தத்தோட மோதுங்க நாங்க பதில் அளிக்க சரியா இருக்கோம் இன்னும் கடைசியா ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன் இப்போ சமூக வலைதளங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய அன்னியூர் சிவா அவர்களிடம் பார்த்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு மதுக்கடைகள் மூடுவதை பத்தி ஏதாவது பேசுங்க ஐயா அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க அதுக்கு என்ன வந்து திட்டம் வச்சிருக்கீங்க அதுக்கு அவர் சொல்றாரு அதெல்லாம் மோடி தான் செய்யணும் நான் செய்ய முடியாது நான் செய்ய முடியாதுன்ட்டு எப்படிப்பட்ட ஒரு அறியாமையா இருக்கிறாங்கன்னு எங்க மக்களை நீங்க நினைச்சிட்டு எவ்வளவு ஒரு முட்டாளா எங்க மக்களை நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வார்த்தையை நீங்க சொல்லுவீங்க ஐயா டாஸ்மார்க் ஐயா டிஏஎஸ்எம்ஏ கி டாஸ்மார்க் தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்ப்பரேஷன் இது உங்களுடைய தலைமையில நடந்துகிட்டு கள்ள கள்ளச்சாராயத்தை விட கேவலமான விஷயம் உங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு எதிரையும் அனைத்து மருத்துவமனைக்கு எதிரேயும் பொது இருக்கிறது தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்டது உங்களுடைய தலைமையில நடந்துகிட்டு இருக்கிறது அதுக்கு மோடிக்கும் என்ன சம்பந்தம் எவ்வளவு அறியாமையில எங்க மக்களை இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க போறீங்க இதனால தாங்க இந்த மாதிரி தாங்க கோபம் வந்துருது சில நேரத்துல கொஞ்சம் வாய்ஸ் வந்து கரகரப்பா இருக்கிறதால இந்த மாதிரி பேசிடுறேன்னா உடனே எல்லாரும் கேட்கிறேன் என்ன இந்த வேட்பாளர் இவ்வளவு கோவமா பேசுறாங்க நீ என்னமா இப்படி பேசுற இப்படி பேசுறேன்னு அதனால இந்த மாதிரி எல்லாம் மக்களை அறியாமையிலயும் ஏமாத்தி எத்தனை ஆண்டு காலம் தான் யா வச்சிட்டு இருப்பீங்கன்ற ஒரு கோவத்துல தான் நான் பேசுறேன் ஒரு பக்கம் டாஸ்மார்க்க மூட முடியாது மோடி வந்தாதான் மூட முடியும் குஜராத்லயே டாஸ்மார்க் இருக்கு நீ மோடி கிட்ட போய் கேளுன்னு சொல்லக்கூடிய வேட்பாளர் இன்னொரு பக்கம் தமிழ் தேசியத்தின் பிள்ளை பிரபாகரனின் பிள்ளை செந்தமிழன் சீமானுடைய தங்கையாக நின்னுகிட்டு விக்கிரவாண்டியில ஒரே ஒரு டாஸ்மார்க் இல்லாம ஒழிச்சு காட்டுவேன் அது மக்களுடைய துணை கொண்டு ஒழிச்சு காட்டுவேன் இது உறுதி உறுதினு சொல்லக்கூடிய வேட்பாளர் ஒரு பக்கம் விக்ரவாண்டி மக்கள் இதற்கு மேல உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல நீங்க பணநாயகம் பக்கமா ஜனநாயகம் பக்கமா உங்க பிள்ளை வளர்ந்துட்டு குடிக்கணுமா இல்ல படிக்கணுமாறத சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க இதற்கு மேல வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல ஒரு ரெண்டு ஆண்டு கொடுங்க ரெண்டே ரெண்டு ஆண்டு இந்த தமிழகமும் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த விக்கிரவாண்டி பூமியை நான் மாத்தி காட்டுவேன் அனைத்து அனைத்து மாவட்டங்களும் தொகுதியும் நம்ம கிராமத்தை பார்த்து நம்ம தொகுதியை பார்த்து ஒரு முன்மாதிரியான சாம்பிளா எடுத்துக்கிட்டு செயல்படுவாங்க ஐயா அந்த அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேன் ஒரு ரெண்டு வருஷம் தானே